இந்தியா இதுவரை தானாக முன்வந்து பாகிஸ்தானை முதலில் தாக்கியது கிடையாது. ஆனால் இந்த முறை பாகிஸ்தானுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் இந்திய ராணுவம் பாகிஸ்தான் எல்லைக்குள் நுழைந்து நேரடி தாக்குதல் நடத்தியது. இதன் மூலம் பல முக்கிய தீவிரவாத குழுக்களின் முகாம்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டுள்ளன. பாகிஸ்தானின் முக்கிய நகரங்களில் நடைபெற்ற ட்ரோன் தாக்குதல்கள் பாகிஸ்தான் வான் பாதுகாப்பு அமைப்பையே பயங்கரமான முறையில் சிதைத்துள்ளன. பாகிஸ்தான் ராணுவத்திற்கு பெரும் தலைகுனிவை ஏற்படுத்திய இந்த தாக்குதலால் அந்த நாட்டு மக்கள் மற்றும் ஊடகங்கள் அதிர்ச்சியடைந்துள்ளன. அவர்களுடைய பாதுகாப்பு சிஸ்டம் வெறும் பெயருக்கு மட்டுமே செயல்பட்டு வந்தது என்பது இந்த தாக்குதலால் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இந்திய ராணுவத்தின் இத்தகைய அதிரடிக்கு பின்புலமாக மோடியின் அதிரடி உத்தரவை பார்க்க முடிகிறது. பாகிஸ்தானைச் சேர்ந்த பயங்கரவாதிகள் இந்திய மக்களை கொன்று பெண்களை விதவைகளாக மாற்றிய பின்பு மோடியிடம் சென்று சொல் என சொல்லிச் சென்றனர். இதை பார்த்த பிரதமர் மோடி மிகுந்த மனவேதனையுடன் இந்த முறை கொடுக்கும் பதிலடி பாகிஸ்தான் மீண்டும் தலைதூக்க முடியாதபடி இருக்க வேண்டும் என கடுமையான உத்தரவை பிறப்பித்தார். இந்த தாக்குதல் பாகிஸ்தானுக்கான பதிலடியாக மட்டுமல்ல, உலக நாடுகளுக்கான ஒரு செய்தியாகவும் அமைந்துள்ளது. இந்தியா தனது மக்களின் உயிரையும் மரியாதையையும் பாதுகாக்க எந்த அளவுக்கும் செல்ல தயங்காது என்பதையே இது மீண்டும் நிரூபித்துள்ளது. இந்திய விமானப்படை பயன்படுத்திய இன்றைய ட்ரோன்கள் பாகிஸ்தானின் முக்கிய நகரங்களை சிதைத்திருக்கின்றன. இது ஒட்டுமொத்த பாகிஸ்தான் மக்களுக்கும் உண்மையில் பாகிஸ்தான் ராணுவத்தின் பலம் என்ன என்பது குறித்து தெளிவாக உணர்த்தியிருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான் சர்வதேச அரங்கில் தன்னந்தனியாக்கப்பட்டு தடுமாறும் நிலையிலும் இந்தியா ஒரு நவீன ராணுவ சக்தியாக உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் ஒரு நாட்டின் நெற்றி பொட்டுக்கு எதிராக நடந்த தாக்குதலுக்கு இந்திய வீர மங்கைகளின் பாகிஸ்தானின் நெற்றியிலேயே பதிலடி கொடுத்திருப்பதாக உலக ஊடகங்கள் கருத்து தெரிவித்து வரும் நிலையில் மோடி வேறு பல திட்டங்களை வைத்திருப்பதாகவும் முழு பாகிஸ்தானும் துடைத்தெறியும் வகையில் வரும் நாட்களில் தாக்குதல் சம்பவங்கள் தொடரும் என இந்திய பாதுகாப்பு வட்டாரங்கள் கருத்து தெரிவிக்கின்றன.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.